ஆக்கமும் ஊக்கம் அளித்த கால்நடை மண்டல இயக்குனர் அவர்களுக்கும் கால்நடை மருத்துவ நல்வாழ்வு
ஒரு புலியை ஈஸியாக விரட்டிவிடும். இது சிறப்பு அம்சமாகும். செட்டிபாளைய பேரூராட்சி தலைவர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். வருகை புரிந்திருக்கின்ற அனைத்து நாட்டிய நாய்களுக்கும் இந்த நாட்டிய நாயின் முக்கிய தோற்றம் என்னவென்றால் பால் வெள்ளை பிரதான நிறம், மங்கலான மற்றும் பழுப்பு நிறம். அவர்கள் மாதந்தோறும் நடைபெறும் மன் கி பாத் நிகழ்ச்சியிலே இந்த ராஜபாளைய நாயை பற்றி முகவுரை வழங்கினார். அதன் தொடர்ச்சியாக தற்போது இந்த நாயானது இராணுவத்தில் பணியாற்றி வருகிறது என்ற செய்தியை தங்களுக்கு தெரிவித்து முக்கிய பாதுகாப்பு நாயாகும் கன்னி நாய். அதனை பராமரித்து வருகின்ற நமது நாய் ஆர்வலர்களுக்கு தற்பொழுது சான்றிதழ், கீச்சைன் மற்றும் நெக் காலர் வழங்கப்படுகிறது. அதன் உரிமையாளர்கள் பெயர் வாசிக்கப்படும், அவர்கள் மேடைக்கு வரவும். திரு பாண்டி முருகன், திரு மனோஜ்குமார், திரு மனோஜ்குமார், திரு மனோஜ்குமார், திரு விக்னேஸ்வரன். Right, okay. பெயர் வாசிக்கப்பட்டவர்கள் மற்றும் மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கிறோம். அனைத்து நாய்களும் வேண்டாம், பெயர் வாசிக்கப்பட்ட நாய்கள் மட்டும் மேடைக்கு வர வேண்டும்.
நிகழ்ச்சி ஆரம்பம். இப்போ நீங்க வந்திருக்க அனைவரும்
எக்ஸ்ட்ரா பண்ணிக்கிறீங்க.
March one step forward, march. Up. All dog down. All dog rest. All dog flat. இதுக்கெல்லாம் நீங்கள் நல்லா கைதட்டலாம்.